வாங்க Apoorvaa's Virundhuக்கு இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி dosa மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு சுவையான தோசையும், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக நல்லா காரசாரமான kara chutney, இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். வாங்க இப்போ வந்து தோசையும் கார சட்னியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் மாவு ரெடி பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை, இது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் அளக்கிற எல்லா பொருளுமே ஒரே அளவாலே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு நம்ம ஊற விடணும். அப்போ தான் ரவை நல்லா சாஃப்டாக ஊறி வரும். இந்த ஒரு கப் தண்ணின்றது கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அது கூடவே இன்னொரு மிக்சிங் பவுல் வச்சுட்டு அதில் அதே கப்பால் அரை கப் அளவுக்கு கெட்டி அவல் எடுத்துருக்கேன். நீங்கள் கெட்டி அவல், லேஸ் அவல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். அது கூடவே நல்லா புளிப்பான தயிர் அரை கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். இது புளிப்பு சுவைக்கு புளிப்பான தயிர் சேர்த்தோம்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு தண்ணி அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ரெண்டுத்தையுமே நம்ம ஒரே சமயத்தில் ஊற விட்டோம்னா அவல் ரவை இரண்டுமே நல்லா ஊறி வர்றதுக்கு சரியாக இருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு இதை ஊற விட்டுடலாம். இப்போ இந்த ரவையும் அவலும் ஊறி வர்றதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி கப்பில் பார்த்தீங்கன்னா 10 வர மிளகா காம்பை எடுத்துகிட்டு போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மிளகாவை மட்டும் எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகாவோட விதைகள்லாம் நல்லா மஞ்சி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு மிளகாவை பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்க்காம இந்த அளவுக்கு நான் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது கூட சேர்க்கறதுக்கு இந்த சைஸில் உள்ள மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் நான் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் வெங்காயம்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ சட்னி எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இப்போ நம்ம பச்சையாக அரைக்க போகிறதால ரஃபாவே கட் பண்ணி போட்டுக்கிறோம். இப்போ அந்த 3 வெங்காயத்தையுமே கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி, புளி அதிகம் சேர்க்க வேண்டாம், இந்த அளவுக்கு சேர்த்தோம்னா போதும். அது கூடவே ஒரு 8 பல் பூண்டு தோல் எடுத்துட்டு வச்சுருக்கேன். இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த வெங்காயத்தில் இருக்கும் பாருங்க ஈரம், அதை வச்சு நாம் நல்லா ரொம்ப மைய மைய அரைக்கிறத விட லேசாக கொஞ்சம் திரி திரியாக இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா சட்னி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். சட்னி பாருங்க எவ்வளோ பார்க்குறதுக்கே ரெட்டிஷாக அருமையாக இருக்குது. சட்னியும் பாருங்கள் அதே மாதிரி கொஞ்சம் லேசாக திரி திரியாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி கட்டியாகவும் அரைச்சிக்கோங்க, தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த சட்னியை வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம்.
அது கூடவே கொஞ்சமாக மிக்சி கப் அலசி தண்ணி அதிகம் சேர்க்கல, சும்மா கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கு, ஒரு 1/4 டம்ளருக்குமே குறைவாக. இப்போ அதை தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். பாருங்கள், சட்னி நல்லா கட்டியாக இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம சட்னிக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் தாளிப்பு கடாய் வச்சுட்டு அதில் நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் தாளிக்கும். நம்ம மிளகாவும் அதிகம் சேர்த்துருக்கோம். வெங்காயம் எல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கிறதால நல்லெண்ணெயில் தாளிச்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த பச்சை தன்மை தெரியாது. தவிரவும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்து தாளிக்கும் போது தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச பிறகு இதில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை கடைசியாக சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா கொதிக்குது பாருங்க. இந்த கொதிக்கிற எண்ணெயை எடுத்து அப்படியே நம்ம சூட்டோடவே இந்த சட்னியில் சேர்த்துக்கணும். இப்போ சூடாக இருக்கும்போது நல்லா கலந்து விட்டோம்னா அந்த வெங்காயத்தில் இருக்கிற மிளகாவில் இருக்கிற பச்சைத்தன்மையெல்லாம் நமக்கு தெரியாது. நல்லெண்ணெய் சூடுபடுத்தி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அதோட பச்சைத்தன்மையும் போயிட்டு நமக்கு நல்லா அருமையான kara chutney இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னி ரெடி பண்ணுற கேப்புக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த ரவை நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. அது கூடவே அந்த அவலுமே நல்லா பாருங்கள், அந்த தண்ணி எல்லாத்தையும் ஈர்த்துட்டு நல்லா சாஃப்டாகவே ஊறி வந்துடுச்சு. இப்போ இது ரெண்டையுமே ஒரு பெரிய மிக்சர் ஜார் வச்சுட்டு அதில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அந்த அவல் ரவை ரெண்டுத்தையுமே ஒன்றாவே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே மெஷரிங் கப்பால் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 1/4 கப் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இந்த ரவை அவல் ரெண்டுமே நல்லா நைஸாக மஞ்சி வரணும், அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா வழுவ நல்லா நைஸாக மஞ்சி வந்துருச்சு. இப்போ ரவை அவல் ரெண்டையுமே அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மறுபடியும் அதே மிக்சிங் பவுலுக்கு இந்த மாவை சேர்த்துட்டு அது கூடவே அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வீட்டிலேயே கழுவி காய வச்சு அரைச்ச பச்சரிசி மாவு அதையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா அது சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்க. நம்ம சுட்டு எடுக்கும்போது நல்லா கலர் கிடைக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு தண்ணி மிக்சி கப்பால் சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் அந்த அரிசி மாவை கரைச்சி விட்டுக்கோங்க. நம்ம கரைச்சி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைனா கூட விட்டுடலாம். dosa மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ தண்ணி நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க தேவையில்ல, கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள்.
இப்போ நமக்கு dosa சுடுறதுக்கு மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சு. நான் அடுப்பில் தோசைக்கல் காய வச்சு வச்சுருந்தேன், அதுவுமே காஞ்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு மெல்லுசாக தேய்ச்சிக்கோங்க. நம்ம மெல்லுசாக தேய்ச்சா கூட அந்த dosa பார்த்திங்கன்னா முறு முறுன்னுலாம் நமக்கு சுட்டு எடுக்கிறதுக்கு வராது. மெல்லுசாக ஊற்றலாம், ஆனால் நமக்கு சாப்பிட்றதுக்கு சாஃப்டான தோசையாக தான் இருக்கும். இதையே நீங்கள் கல் dosa மாதிரி மொத்தமாக ஊற்றி சுடுறதுனாலும் சுடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு சைடு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒரு சைடு ஃபுல்லாக நல்லா வெந்துட்ட பிறகு இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கோங்க. dosa பாருங்களேன், செவந்தும் வெந்து வந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடும் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.